இயற்கையில் ஒரு விதமான குற்றம் இல்லை, குறைபாடும் இல்லை. மனிதன் மனிதனுக்கு செய்யக்கூடிய, தனக்கே தெரியாம செய்து கொள்ளக்கூடிய தவறான செயல்களில் இருந்து விளைவுதான் இன்றைய உலகுக்கு எல்லா பகுதியிலும் உள்ள எல்லா மாதிரியான துன்பங்களும் காரணம். எந்த எந்த காலத்தோ இடம் காலம் தேவை இவையொக்க தோன்றியன எத்தனையோ செயல்கள். அந்த செயல் அக்கருத்து இன்று சிந்தனைக்கோ அனுபவத்திற்கோ துன்பம் அளிக்குமெனில் தவிர்ப்போம். இந்த அளவுக்கு ஒரு மாறுதல் உலகத்தில் வேணும். ஆங்காங்க ச சங்கங்களை வைத்து சங்கங்கள் மூலமாக பயிற்சி அளிக்கிறோம் மக்களுக்கு. அந்த பயிற்சியின் காரணமாக மனமாற்றம், செயல் மாற்றம் இவைகளெல்லாம் உண்டாகும். அது அப்படியே தொடர்ந்து செயலில் வர்ற போது எந்த செயலும் பழக்கத்தில் வந்துடுதுன்னா சுலபமாக மாறிடும். அப்படி நல்ல செயல்களையும் நல்ல திட்டங்களையும் பழக்கத்துக்கு கொண்டு வரணும் என்ற ஒரு மாற்றத்தை செய்யறதுக்கு ஒரு மையம் தேவை, இயக்க மையம் தேவை. அதைத்தான் நாங்கள் ஆரம்பித்து உலக சமுதாய சேவா சங்கம் என்ற பெயரால் இப்போ உலகத்துக்கு அந்த பயிற்சியெல்லாம் பரப்பி கொண்டு வர்றோம்.
உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைமையகம் சென்னையில் திருவான்மியூரில் அமைந்துள்ளது.